அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, செப்டம்பர் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நவ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பது கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை எப்படிப்பட்ட நிலைகளில் ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நேரம் உங்களுக்கு பல வகையில் அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறதுங்க. பெரும்பாலும் நற்பலன்கள் உண்டாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்வாதாரம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் நினச்சது நினச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் தங்களுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பலன்கள் கிடைப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமையும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் என்னென்ன விஷயங்கள்ல கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள் போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத சொன்ன விஷயங்களை சொன்னபடி செய்து முடிக்கக்கூடிய திறன் பெற்று விளங்குவீங்க. அதே சமயம் இன்ன இன்றைய காலகட்டத்தில் மதிப்பு மரியாதை பெருகி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மளிகை, ஓட்டல், விவசாய விளைபொருள் வியாபாரம் ஆகிய துறையினருக்கு தொழில் முதலீடு செய்வதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கிறதுங்க. தனியார் நிறுவன உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பாராத பணிமாற்றம் இருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில புதிய அடுக்குமாடி குடியிருப்பு திட்ட முதலீடு மூலமா ஷேர் மார்க்கெட்ல எரிவாயு, நிலக்கரி நிறுவன பங்குகள் மூலமாகவும் தங்களுக்கு லாபம் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு வெளிநாட்டுல கல்வி பயிலக்கூடிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. அதே சமயம் காய்ச்சல், இருமல் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை மூலமா அகலும். கோவில் அன்னதானத்துக்கு தேவையான மளிகை பொருட்களை நீங்க வாங்கி கொடுப்பீங்க. அதே சமயம் நிதானத்தோடு நீங்க நடந்து கொள்ள வேண்டியதும் மற்றொரு புறம் அவசியங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்க பெறும். சில விஷயங்கள் எதிர்மறையாகவும் நடைபெறலாம். அப்படிங்கிறதுனால எல் எதற்குமே நீங்க கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மனக்குழப்பம் நீங்கி தெளிவு உண்டாக பெறுவீங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக தங்களுக்கு காரிய அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம அவ்வப்போது சண்டை சச்சரவுகள், சில பல கருத்து வேறுபாடுகள், விவாதங்கள் எழ வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொள்ள பாருங்க. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால முதலீடுகள் விஷயத்திலேயோ அல்லது பண பரிவர்த்தனைகள் விஷயத்திலேயோ இல்லை பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லையோ வந்து கொஞ்சம் உஷாரா ப இருக்க பாருங்க. அதே சமயம் செலவினங்கள்லையும் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.
ஏற்கனவே வந்து நீங்கள் முதலீடுகளில் இருக்கீங்க அப்படின்னா, ஏற்கனவே ஒரு சில விஷயங்களில் வந்து முதலீடு செய்திருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து ஓரளவுக்கு பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் வந்து பணியிடத்தில் உத்தியோகஸ்தர்கள் வந்து சற்று கவனமாக இருக்கணுங்க. யாருடனும் சண்டை எடுத்து விடாதீங்க. கொஞ்சம் கூடுதல் வந்து கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஏன்னா உத்தியோகம் சார்ந்த விஷயங்களாகட்டும் இல்லை பணியிடம் அலுவலகம் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சக பணியாளர்கள் மத்தியில் வந்து சண்டை சச்சரவுகள் எழுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில நேரங்களில் கைகலப்பாகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஒரு விவாதம் சண்டை பிரச்சனை ஏற்படுதுன்னா அது ஆரம்பத்திலேயே தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதில் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் செரிமான பிரச்சனைகளால் அவதிப்பட நேரிடலாம். இந்த காலம் கொஞ்சம் வந்து சவால்கள் நிறைந்ததாக இருந்தாலும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவும் தொழில் ரீதியாக கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கப்பெறுவீங்க. இருந்தாலும் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. வணிகர்கள் நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. நிதி ரீதியாக சாதாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தேவையற்ற செலவுகளை செய்யறதை மட்டும் இந்த காலத்துல தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தலை மற்றும் கண்கள் ஆரோக்கியத்துல வந்து சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்துல வந்து உங்களுடைய வாழ்க்கையில நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைச்ச விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்க வாய்ப்பே கிடையாது, இதெல்லாம் நம்ம தலையெழுத்துல இருக்கவே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில உங்களுடைய வாழ்க்கையில நடைபெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதற்காக நீங்க கொஞ்சம் காத்திருங்க. கண்டிப்பா அதற்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளையும் இந்த காலத்துல நீங்க சந்திக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நம்பிக்கை, தன்னம்பிக்கை இது எல்லாமே சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. புது புது நண்பர்கள் கிடைப்பாங்க, புது புது உறவுகள் கிடைப்பாங்க. இருந்தாலும் புதிதாக அறிமுகமாகக்கூடிய எந்த ஒரு நபர்கள் இடத்துலையும் உறவுகள் இடத்துலையும் அதிகபட்சமான பேச்சுக்கள், அதாவது வந்து உங்களுடைய ரகசியங்கள், குடும்பமாகட்டும் தொழிலாகட்டும் இல்லை எதிர்கால திட்டங்கள் ஆகட்டும், இந்த மாதிரி எது இப்போ சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ வந்து ரொம்ப வெளிப்படையாக வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. எப்பொழுதும் போல் நீங்கள் சாதாரணமான ஒரு நட்பு உணர்வோடையே பழக பாருங்க. ரொம்பவும் வந்து நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக தேவையில்லாத சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து உத்தியோகஸ்தர்களுக்கும் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வுல வந்து கொஞ்சம் இழுபறி நிலை காணப்பட்டாலும் விரும்பிய இடமாற்றம் இந்த காலத்துல கிடைக்க வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலத்துல வந்து திருமணம் சார்ந்த வரன் அமையிறது, திருமணம் ரொம்ப காலமா தள்ளி போயிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த நேரத்துல முயற்சி பண்ணக்கூடிய பட்சத்துல திருமண வரன் அமைவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலம் ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னா சொல்லலாம். பணியிடத்துல சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். இருந்தாலும் தங்களுடைய திறமை மற்றும் அனுபவத்தால அது எல்லாத்தையுமே எளிதில் சமாளித்து விடுவீங்க. நிதிநிலை ஓரளவுக்கு மேம்படுங்க. இருந்தாலும் செலவுகளை வந்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க சிறிது பாடுபட வேண்டியதாக இருக்கும். குழந்தைகள் மற்றும் பெற்றோரின் முழு ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. ஆரோக்கியத்துல சற்று கவனமா இருக்க பாருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. முதல் பதினைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான நிலைகளை நீங்க எதிர்கொண்டாலும் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள், அதாவது செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ரொம்ப ரொம்ப சவாலான ஒரு காலகட்டமாக இருக்கும். எல்லா விஷயத்துக்குமே நீங்க வந்து போட்டி போட வேண்டியதாக இருக்கும். போராட்டி ஒவ்வொரு விஷயங்களையும் ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனத்தோடும் அதி எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ள பாருங்க. வேலை மற்றும் வணிகத்துல சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுல சிக்கல்கள் உருவாகலாம். இருப்பினும் நிதி விஷயத்துல புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் மூலமா நல்ல பலன்களையும் நீங்க எதிர்பார்க்கலாம். குடும்பத்துல சில பல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அப்படிங்கிறதுனால குடும்பம் ரீதியான விஷயங்கள்ல கொஞ்சம் வந்து விட்டு கொடுக்க பாருங்க. அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்க. விவாதமோ கருத்து வேறுபாடோ எழுது அப்படின்னா அதை ஆரம்பத்திலேயே தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லாத்துலேயுமே வந்து ஒரு கனிவான போக்கு அப்படிங்கிறது இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த செப்டம்பர் மாதம் கிரக நிலைகள்ல பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் வந்து பணவரவை குறிக்கக்கூடிய ஸ்தானத்துல குருவோடு இணைந்து செயல்படுகிறாரு, சஞ்சரிக்க போகிறாரு. இதனால முரண்பாடான இந்த சேர்க்கையின் காரணமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண விஷயத்துல பலவிதமான நெருக்கடிகள் ஏற்படலாம். திடீர் திடீர் நெருக்கடிகள் ஒரு புறம் ஏற்படும், இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா தேவைக்கு ஏற்ப வந்து பணம் வருவாய் இருக்கும். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு கால தாமதம் ஏற்பட்டு உங்களுடைய கைக்கு பண வருவாய் அப்படிங்கிறது வர செய்யும். இருந்தாலும் நீங்க வந்து கொஞ்சம் பண விஷயத்துல செலவுகள் விஷயத்துல கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க திட்டமிட்டு பண்ணாலும் கூட அது வந்து சரியா முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் காலநிலைகள் இந்த நேரத்தில் அமையும் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எதிர்பாராத விதத்துல இனிமையான சூழல் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாங்க.
இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்துல மிகப்பெரிய அனுகூலங்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த காலகட்டத்துல வந்து தடைகள் தாண்டிய சில வெற்றிகளை வந்து நீங்க ஏற்படுத்துவீங்க. அதாவது ஒரு முயற்சியில மேற்பண் மேற்கொள்றீங்க, ஒரு காரியத்துல ஈடுபடுறீங்க அப்படின்னும் போது அது ஆயிரத்தெட்டு தடைகள் வரும், ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் அந்த தடைகளையும் அந்த பிரச்சனைகளையும் தாண்டி நீங்க அந்த விஷயத்துல வந்து வெற்றி நடை போடுவீங்க, வெற்றி வாகை சூடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் வந்து உங்களுக்கு பல்வேறு வகையில வந்து அனுகூலங்களை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சில பல விஷயங்கள்ல அனுகூலங்கள் இருக்கும், ஆஹ் இருந்தாலும் அதுல வந்து ஒரு சின்னதா ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை வரும், சிக்கல் வரும், போராடி ஜெயிக்க வேண்டியதா இருக்கும், காலதாமதமாகும். இந்த மாதிரியான விஷயங்களை சந்தித்த சந்தித்ததற்கு பிறகு நீங்க அந்த விஷயத்துல வந்து வெற்றி வாகை சூடுவீங்க. உங்களுக்கு அது அனுகூலமா முடிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம்.